அமல்கள் நாசமாகிறதுக்கு மிக முக்கிய காரணம் உலகத்துல மனிதர்களோட நடந்து கொள்ற முறை. இது கியாமத்துடைய நாள் எங்களோட அமல்கள் பறிக்கப்படுறதுக்கு காரணமா மாறும். இஸ்லாம் எங்களுக்கு என்ன சொல்லுது? எல்லாத்தோடயும் ஒத்துமையா நடங்கன்னு சொல்லுது. அது குடும்பத்துக்குள்ளால, உறவினர்களுக்குள்ளால, ஊருக்குள்ளால, மஹல்லாக்குள்ளால ஒத்துமையா நடங்கன்னு சொல்லுது. இந்த காலத்துல யாரும் பிழை அடுக்கவானம் என்னுடைய பேச்ச. எத்தனை முஸ்லிம்கள் என்ற ரீதியில நாங்க எல்லாம் மீக்கிறோம் தான், ஆனா எங்களுக்குள்ளால எவ்வளவு பிரிவினைகளை காட்டும். ஒரு ஊர்ல ஒரு அமல் செய்யலா, ஒரு கூட்டம் போறாங்க, இன்னொரு கூட்டம் போறல. ஒரு மஸ்ஜிதுல ஒரு அமல் செய்யலா, ஒரு கூட்டம் போறாங்க, இன்னொரு கூட்டம் போறலே. அவங்க எங்கட கொள்கையில இல்ல. இவர் அந்த கொள்கை, இவர் அந்த பாட்டி, இவர் இந்த பாட்டி. வேண்டிய கொள்கையில இருங்க. இந்த மெம்பர்ல இருந்து சொல்றோம், வேண்டிய கொள்கைகள்ல இருங்க, பிழை இல்லை. எல்லா கொள்கைவாதியும் முயற்சி செய்யறது என்னத்த? எல்லா கொள்கையில இருந்தும் என்னத்தை முயற்சி செய்யறான்? இந்த கொள்கையில இருந்து நான் சொர்க்கவாதி ஆகும். எல்லா கொள்கைவாதியுடைய முயற்சியும் அது. யாராவது ஒரு கொள்கைவாதிக்கு சொல்லுவானா, நான் இந்த கொள்கையில இருக்கிறேன், இந்த கொள்கையில இருந்து நான் நரகவாதி ஆக போறேன்? யார் சார் சொல்லுவாங்க? இல்ல. அவ எல்லா கொள்கைவாதியில நீயத்தும் சொர்க்கம் தான். நாங்க யோசிக்கிறோம் எங்களுக்கு மத்தியில தான் பிரிவுகள் ஈக்கன்னு சொல்லி, ஒரு பிரிவும் இல்லை. சஹாபாக்களோட வரலாறு நாங்க இன்னும் படிக்கவே இல்லை. நான் மெம்பர்ல இருந்து ஒரு உதாரணம் ஒன்று சொல்றேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த ரெண்டு பேரும் எவ்வளவு பெரிய சஹாபின்னு நான் சொல்ல தேவையில்லை. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குர்ஆனை பார்க்கணும்னா இப்னு மஸ்ஊத பாருங்கடா ரலியல்லாஹு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு எனக்கு போற நபி வாரல்ல, வாரத்துக்கு தகுதி இல்ல உமர் ரலியல்லாஹு. அப்படி பெரும் பெரும் சஹாபாக்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, குல் சூரா மூணு, குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், இந்த மூணும் குர்ஆன சேர்ந்தது என்று உமர் ரலியல்லாஹு சொல்றான். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு என்ன தெரியுமா சொல்றான்? அவன் சொல்றான், இல்ல இல்ல, இது மூணும் குர்ஆன சேர்ந்தது இல்ல, இது துஆன்னு சொல்றான். டிபேட் ஆர்கியூமெண்ட் தான் குர்ஆன்ல. இந்த காலத்துல கொள்கை பேசிக்கொண்டிருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள இப்படி ஒரு டிபேட் இருக்கா? டிபேட் ஒன்று இல்லை, இப்படி ஒரு விவாதம். கொஞ்சம் யோசிங்க, புத்தியால யோசிங்க. உமர் ரலியல்லாஹு சொல்றான், ஒரு மனைவியை பார்த்து மூணு தடவை தலாக் தலாக்னா தலாக் முடிஞ்சிரும் என்றான். ஆனா இப்னு மஸ்ஊத் சொல்றான், இல்ல இல்ல அப்படி முடியாதுன்றான். இத போல நூறு மஸ்அலாக்கள்ல இந்த ரெண்டு பேருக்கும் மத்தியில கருத்து வேறுபாடு. ஒரு ரிவாயத்தை காட்டினா இந்த மிம்பர்ல இருந்து எங்களோட பேச்ச நாங்க வாபஸ் வாங்குவோம். இந்த ரெண்டு பேருக்கும் மத்தியில ஒரு விஷயத்துல பிரச்சனை நடந்துச்சு, ஒரு முறுவல் நடந்துச்சு, ஏதாவது ஒரு சண்டை நடந்துச்சு என்ற ஒரு ரிவாயத் காட்டலாம். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு மஜ்லிஸுக்கு வந்தா சொல்லுவாங்க, அப்படியே கிட்ட கூப்பிட்டு கையை மோந்து கொள்வாங்க, குர்ஆனை பார்ப்போம் இப்னு மஸ்ஊத பாரு.
கண்ணியப்படுத்த சொல்லிக்கிறாங்க ஆபீஸ் மாற, கண்ணியமான மனுஷன் அப்பா. எவ்வளவு மசாலால கருத்து வேறுபாடு, நூறு மசாலால கருத்து வேறுபாடு, ஆனா உள்ளத்துல ஒன்றுமே இல்லை. உமர் ரலியல்லாஹு அவன மஜ்லிஸுக்கு போனா எழும்பிடுவாங்க. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சையதுனா உமர் வாரா, எங்கட தலைவர் உமர் இவங்க தான். அடிச்சு கொண்டு சாவல்ல, சண்டை பிடிக்கல, மதிச்சான், கொள்கைகளை மதிச்சான். ஆனா இந்த காலம் அப்படி இல்லை கண்ணியமிக்கோட. ஊர்களுக்கு மத்தியில மஸ்ஜிதுகளுக்கு மத்தியில எவ்வளவு பிரச்சனை, ஏன் சண்டை? எல்லாம் களிமா சொன்ன முஸ்லிம்கள் கொள்கையில இருக்கிறவங்க ஈக்கட்டுமே, அவங்க வேண்டிய தரீக்க வேண்டிய விஷயத்துல ஈக்கட்டும், தரீக்கத்தா தப்லீகா ஜமாத் வேண்டிய விஷயத்துல ஈக்கட்டும். ஆனா அடுத்த சகோதரனை மதி, கண்ணியமா பேசுங்க. அவன் ஒரு ஜாய் பிதத், அவன் வழிகேடு, அவன் நரகவாதி, இதெல்லாம் நாங்க பேச தேவையில்ல. சில இதுக்கு பேசுற நாங்க நரகவாதி ஆகிறோம். இதெல்லாம் நாங்க பேசுறல்ல. இதெல்லாம் பேசி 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 ஊர்களுக்கு மத்தியில் எந்த ஒரு விஷயத்தில ஒத்துமை, பள்ளியில் ஒரு அமல் நடக்குதா எல்லாம் ஒன்று சேர்றலே, அந்த பாட்டி இல்ல, நாங்க நாங்க கொஞ்சம் ஓரம் அப்படி இஸ்லாம் சொல்லுதா. சேருங்க, ஒன்று சேருங்க, செய்யுங்க, ஒத்துமை அல்லாஹ் பாக்குறது. நீங்க எந்த அதெல்லாம் ரெண்டாவது, நீங்க பாக்குறது ஊர்ல ஒத்துமையாகிறீங்களா? அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, அலா உக்பிருக்கும், உங்களுக்கு நல்ல ஒரு அமல் ஒன்று சொல்லி தரவா? எப்படியாப்பட்ட அமல் தெரியுமா? நீங்க தொழுகிற ஃபர்லான தொழுகையை விட, நோன்பை விட, சதக்கா விட பொறுமதியான அமல், தொழுகையை விட பொறுமதியான அமல், நோன்பை விட, நோம்புக்கு கூலி அல்லாவே கூலி, தொழுகை அல்லாவோட நேரடியா பேசுற அமல், சதக்கா சுபஹானல்லாஹ், கெட்ட மௌத்த தடுக்கிற அமல் சதக்கா, இதை விட பொறுமதியான அமல் என்று சொல்லி தர போற சொன்னாங்க சஹாபாக்கள். பலா யார் சொல்ல சொல்லித்தாங்க, யார் சொன்னா என்ன அமல் தெரியுமா? இஸ்லாஹு தாத்தில் பை, ஒருத்தருக்கு மத்தியில் ஒருத்தர் ஒத்துமை அழிக்கிறது, ஒத்துமை படுத்துறது பெரிய அமல் இஸ்லாத்துல. நாங்க யோசிக்கிறோம், ஒத்துமை அவ்வளவு பெரிய அமல் உண்டா? ஒத்துமை அவ்வளவு எங்களுக்கு அஞ்சு நேரம் தொழுகிற லேசி. ஒரு மனுஷன் கன்னத்துக்கு அடிச்சானண்டா இவனுக்கு மன்னிப்பு கொடுக்கிற கஷ்டமா இல்லையா? இவனை மன்னிக்கிறதா கஷ்டம். அஞ்சு நேரம் தொழுகிற லேசி தான் எங்களுக்கு, தஹஜ்ஜுத் லேசி, இருபது ரக்கா தராவி லேசி. ஆனா ஒரு மனுஷனோட சேர்ந்து போறதுதான் கஷ்டம். அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, தொழுகையை விட, நோன்பை விட, சதக்கா விட பொறுமதியான அமல் தான் ஒத்துமையாகிறது.